ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் velmurugan அவர்கள் நேற்று தளபதியோட எஜுகேஷன் அவார்ட் பற்றி கேவலமாக பேசினதுக்கு கட்சி பாகுபாடின்றி எல்லா தரப்புல இருந்தும் எதிர்ப்பு வந்துட்டு இருக்கு. அதாவது நேற்று தமிழக வெற்றி கழகம் சார்பிலேயே கொள்கை பரப்பு இணை செயலாளர் தாயிரா அவர்கள் velmurugan அவர்களோட பேச்சை எச்சரித்து ரெண்டு பக்கத்துக்கு அறிக்கை விட்டிருந்தாங்க. தென் அதுக்கப்புறம் பாஜகவை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அதாவது தளபதியோட கருத்துக்கள்ல எனக்கு நிறைய உடன்பாடு இல்லாம இருக்கலாம், பட் ஆனால் இந்த மாதிரி அரசு பள்ளி மாணவ மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கறது வந்து வரவேற்கத்தக்கது. ஸோ இதை பத்தி தவறா பேசின velmurugan அவர்களோட பேச்சு கண்டிக்கத்தக்கது அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. தென் அதை அடுத்து thadi balaji அவர்கள் தமிழக வெற்றி கழகம் சார்பா velmurugan அவர்களோட அலுவலகம் முன்பு அவரோட பேச்சை எதிர்த்து ஒரு போராட்டம் பண்ண போறாரு அப்படின்னு மாதிரி அவர் சொல்ல, அதுக்கப்புறம் அந்த இடத்துல போலீசார் குவிந்ததால போராட்டம் கைவிட்டிருக்காரு. அண்ட் thadi balaji அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல இருக்காரா இல்லையா என்னன்றதே புரியல. ஏன்னா ஒரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த் அந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு அவர் எதிராக பேசுறாரு, பட் இன்னொரு பக்கம் என்னைக்கா இருந்தாலும் thalapathy என்ன கூப்பிடுவாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ thalapathy அவரோட இஷ்யூ என்னதான் அப்படின்னு மாதிரி கூப்பிட்டு பேசணும். ஏன்னா அவர் தமிழக வெற்றி கழகம் சார்பில் போராட்டம் பண்ற மாதிரி போறாரு. ஸோ thadi balaji அவர்களை கட்சியில சேர்த்துக்கிறாங்களோ இல்லையோ அது தளபதியோட முடிவு. ஸோ அதை தளபதியே பண்ணாருன்னா வேலை முடிஞ்சிடும். thadi balaji அவர்களுமே tvkல தான் சேருவோம்னு ஒத்த காலில் நிக்கிறாரு. ஸோ இது சம்பந்தமா ஒரு நல்ல முடிவு எடுத்தா நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.